என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்மாதேஸ்வரன். நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பாஸ்கர் சாரோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் சேரும்போது அவர் மேலே வந்து ரொம்ப பயம் எனக்கு. ஏன்னா எனக்கு அப்படி வந்து இவரோட பேரை வந்து எல்லாரும் ரொம்ப இதுவாக சொல்லி வச்சிட்டாங்க, கொஞ்சம் பயமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆரம்ப காலத்தில் சேரும்போது வந்து கொஞ்சம் அவர் கூட பேசும்போது கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்கும். நம்ம எதனா கேள்வி கேட்டுருவோம், சார் எதனா சொல்லிவிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பழக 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 எனக்கு வந்து அவர் கூட ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நான் மதுரையிலையும் சென்னையில் வந்து அவர் கூடவே ட்ராவல் பண்ணி ஒரு ஒரு வருஷம் வந்து அவர் கூடவே படித்தேன். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லைவ் எக்ஸாம்பிள்ஸை வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு. என்னதான் பாடம் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்தாலும் ப்ளஸ் வந்து அவரோட அனுபவம் வந்து நம்மளுக்கு சொல்லும்போது வந்து இன்னும் நம்மளுக்கு பூஸ்டப் பாயிண்ட்டாக இருக்கும். அவருடைய அனுபவத்தை நம்ம கேதர் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷமே, பெரிய பாக்கியமே அதுதான். அவர் வந்து அவர் கூடவே வந்து நம்ம இருக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கலாம். மற்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்டை மட்டும் கற்று தருவாங்க. ஆனால் வந்து அவங்களோட ப்ரிடிக்ஷனையும் அவங்களுடைய அவங்க கொடுத்த அவங்க மற்றவங்களுக்கு கொடுத்த ப்ரிடிக்ஷனையும் பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. நடந்திருந்தா பேசுவாங்க, அது நடக்குதா இல்லையா நம்மளுக்கு தெரியல. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சாருக்கு வந்து அப் டு டேட் வந்து என்ன அப்டேட்டாக லைவாக என்ன ப்ரிடிக்ஷன் கொடுத்தாரோ என்ன நடந்துச்சோ அது வந்து நம்மளுக்கும் சொல்லும்போது நம்மளுக்கும் வந்து அது எப்படி அதுதான் வந்து எனக்கு இது இந்த லெவலில் நம்மளை எடுத்துகிட்டு போயிருக்குன்றதுக்கான முதல் முக்கிய காரணமே அதுதான். அது உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே. பாடத்தில் என்ன தான் சப்ஜெக்ட் இருந்தாலும் அவருடைய ப்ராக்டிக்கலான விஷயங்கள் சொல்லும்போது தான் அங்கே நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து சாரை பற்றி ஜென்ரலாக பர்சனலாக சொல்ல போனோம்னா ரொம்ப நாலேஜான ஆள், ரொம்ப வந்து மதுரைக்காரன்றதுனால ரொம்ப பந்த பாசத்தோட ரொம்ப ஜாலியாக தான் நம்மளை வச்சுருந்தாரு. கூட அறிவு வயசும் சரி, நம்மளுக்கு வந்து ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து நம்மளுக்கு எல்லா விஷயமும் கற்றுன்னு தந்தார். கூட இருந்து நல்லா பார்த்துக்கவும் செஞ்சார். மற்ற இடத்துல நீங்கள் போய் படிச்சீங்கன்னா வந்து சில விஷயங்களை தள்ளி வைப்பாங்க, பர்சனலாக வந்து கூட வந்து வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் சார் கூட படிக்கும்போது நம்ம எல்லா விஷயத்துலையும் ஒரு ஒரு குடும்ப பர்சன் மாதிரி, ஃபேமிலி மெம்பர் மாதிரி நம்மளுக்கு கூட இருந்து நிறைய விஷயங்களை கற்று தந்தார். அந்த விஷயம் நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் எப்படி பார்த்தனோ அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வரையும் அவர் அப்படி தான் வந்து இருக்கார். அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. நம்ம வந்து அந்த ஒம்பது வருஷத்தை எட்டு வருஷத்தை பின்னாடி போய் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த எட்டு வருஷம் டைம் போனதே தெரியல, அவர் கூட எப்படி தான் போச்சுன்னு சொல்லிட்டு. நான் வேலையில் இருக்கிறதுனால சில நிறையா அவர் கூட வந்து ட்ராவல் பண்ண முடியல. சப்போஸ் நான் வேலையில் இருந்தால் இல்லாமல் இருந்தேன்னா என்னோடய லைஃப் வந்து அவருக்காக நான் அவர் கூடவே தான் இருந்திருப்பேன். இதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. நம்ம நிறைய வந்து ப்ரிடிக்ஷன் எல்லாம் கொடுப்போம், பலன் பார்ப்போம். ஆனால் சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கேபியில் வந்து ஒரு பலன் கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு பலன் கேட்பாங்க. எங்கள் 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 சிஸ்டத்தில் வந்து நான் இப்படி ஒரு பலன் சொல்லணும், உங்கள் இதில் இதை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரியான சேலஞ்சான விஷயங்கள்லாம் வந்து நான் சில இடத்துல வந்து பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து அவங்களுக்கு தெளிவும் படுத்துனதுனால வந்து அவங்களுக்கும் வந்து புரியுது, இது நம்ம சிஸ்டம் தான் டாப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம எல்லாருமே நம்ம சிஸ்டத்தை டாமினேட் பண்ண வந்து பார்க்குறாங்க. ஆனால் நம்மளாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம சிஸ்டம் வந்து இன்னும் வந்து வளரும், இன்னும் மேலே போகும். அதுக்கு என்ன க மெயினான விஷயம்னா, அந்த குரூப்பில் வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் நம்ம நல்லபடியாக அணுகிறதும் சரி, நம்ம ஃபேமிலி மெம்பராக எல்லா விஷயங்களும் நம்ம சேர்றதும் சரி, கண்டிப்பாக வந்து நம்ம சிஸ்டத்தை அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போவோம். யாரும் வந்து நம்மளுக்குள்ளேயே ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், நீங்கள் சொல்கிற ப்ரெடிக்ஷனுங்க இவருக்கு நடக்காமல் இருக்கலாம், அவர் சொல்கிறது இவருக்கு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் ஜோதிடம் உண்மைதான். நம்மளுக்கு வந்து எல்லாருமே நம்ம சா சார்கிட்ட தான் படிச்சிருக்கோம். அதனால் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் தப்பான உடனே ஜோதிடமே வந்து போய் அப்படின்ற முடிவுக்கு வந்து யாரும் வர வேணாம். கண்டிப்பாக வந்து ஜோதிடம் உண்மைதான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அது கரெக்டாக தான் காமிக்குது. உங்களுடைய ஆளுங்கிரகமும் உங்களுடைய தசா தசா புத்தி கொடுப்புனே உங்களுடைய பிறந்த ஜாதகமும் எல்லாமே அதோட வேலையை கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருக்கு. நீங்கள் வேணால் அதை பார்க்க தவறலாமே தவிர ஜோதிடம் வந்து பொய்யாகாது. அதை நான் சார்கிட்ட நான் இருந்து நான் படித்ததால நான் நல்லா உணர்ந்தேன். என்னுடைய ஜாதகத்தையும் நான் திருத்திக்கினேன், என்னுடைய லைஃப் ஸ்டைலையும் வந்து திருத்திக்கினேன். ஜோதிடம் இல்லாமல் அவர் வந்து சில பர்சனலான அட்வைஸும் வந்து நம்மளுக்கு தருவார். இப்படி போப்பா இது நல்லாயிருக்கும். அது வந்து ஜோதிட பாவ ரீதியாகவும் வந்து பேசுவார். விஷயமோடு தான் சார் பேசுவார். பொதுத்தன்மையாக பேசுறது ரொம்ப கம்மி தான். அந்த விஷயத்தோட பேசுறது வந்து டெக்னிக்கலாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும். அவருடைய வயதுக்கும் அவரோட அவருடைய அனுபவத்துக்கும் நம்மெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு அவர் கூட இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது, நம்ம எதிர்காலத்துக்கும் நல்லது. கண்டிப்பாக பாஸ்கரா ஜோதிடம் வந்து ஃபியூச்சரில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு ரொம்ப நன்றி சாருக்கு, வந்து ரொம்ப நன்றி சார்.